ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
பிரசாந்த்.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
வைஃப்னு நினைக்கிறேன்.
ஒய்ஃப்னு எதிர்பார்க்குறீங்க. எங்கே இருக்காங்க?
கனடா.
கனடா. அவங்களோட பேர்?
கிறிஸ்தியா.
ஓகே, ஆனால் அவங்கள்ட்ட இருந்து வேற இல்லை. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
அவங்க
அவங்க தான். எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க? அவங்களா இருக்குமென்னு?
என்ன ஒரு வருஷம் மிஸ் பண்ணுறவ.
ஓகே, அதனால அவங்களா இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரன் இருக்காங்க?
அண்ணா மட்டும்.
அண்ணா மட்டும். அவர் எங்கே இருக்க?
இங்கே
இங்கே தான் இருக்க. ஓகே, அவர்கிட்ட பேர்?
ப்ரைஸ்
ஓகே, உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
இருக்கலாம், பட் இவ
இப்போ தான் இவங்களை தான் இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் வேறு நேமில் வந்திருக்கே.
இருக்கு. ஆனால் அப்படி
சரி, இந்த பர்த்டேயை ஹாப்பியாக கொண்டாடணும்னு சொல்லி தான் உங்களுக்காக கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம் உங்களுக்காக என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஓகே, என்ன இருக்கலாம்? ஓப்பன் பண்ண முதல் என்ன வந்திருக்கும்
தெரியல.
தெரியலையா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Shirt T-shirt
சரி, உங்களுக்காக பிளாக் கலர் T-shirt வந்திருக்குது. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்த்துருவோம் என்னென்ன கிஃப்ட்டுகள்னு சொல்லி. ஓகே, அதை அப்படியே வைப்போம். சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. சரி, லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது. அதை பார்க்க முதல் வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நல்ல குணால் ஒன்று இருக்குது.
ஓகே,
மச்சான் பிரான்ஸ் இருக்கேன்.
ஃப்ரான்ஸில் இருக்கார். ஓகே, வேறு
பட் இருக்கணும். நான் அவ்வளோத்துக்கு
அவ்வளோத்துக்கு இல்லையா? சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த கிஃப்டில் இருக்குது. ஆனால் மூன்று பேர் அனுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
Kunal Canadian.
Okay Okay, யார் யார் அவங்கெல்லாம்?
Reno. ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பேரும் அனுப்பியிருப்பாங்க.
மூணு பேரும் பேர்
மூணு பேர்னா அவையில் தான், வேறு யாருமே இல்லையா?
ம்
இல்லையே, அந்த பேர்லேயும் இல்லையே.
ம் அப்படி இல்லை.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ வித்து ஃப்ரேம் வந்திருக்கு. நீங்களும் அவங்களும் இருக்கிற மாதிரி. ஓகே, ஒன்று வைஃப், மற்ற ரெண்டு பேர் யார்?
அதுதான் வைஃப் தான்.
வைஃப் தான். சரி, பார்த்துருவோமா? சரி, உங்களுக்காக கேக்கும் ஃப்ரேமும் அனுப்பினது உங்களோட வைஃப் கனடாலேருந்து கிறிஸ்திகா. அதோட உங்களுக்காக T-shirt அனுப்பினது வந்து மருமகன் மருமகள். யார் ரெண்டு பேர்?
லியோரா லியாம்.
சரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்காக T-shirt அனுப்பியிருக்காங்க. மொத்தமாக இந்த மூணு பேரும் சேர்ந்து இவ்வளவும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு
மிஸ் பண்ண
மிஸ் பண்ணுறீங்க. சரி, உங்களை ஹாப்பியாக பார்க்கணும். அவங்க சார்பாக அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களோட வைஃப் சார்பாகவும் மருமகன் மருமகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, ஓகே, வேறு ஏதாவது ஒய்ஃபுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? அவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க.
மிஸ் பண்ணேன்.
சரி, ஓகே, பிடிச்சிருக்கு தானே அவங்களோட கிஃப்ட் எல்லாம்? ஓகே.